التراب يضمني وهو غطائي.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட ப்ராஜெக்ட் வந்து மறுமையின் முதல் வீடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, ஒரு அடியான் கபர்ல அடக்கம் செய்யப்பட்டு அவங்களுடைய குடும்பத்தினர் வந்து திரும்பி போகும்போது அவங்களுடைய செருப்பின் ஓசையை கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு முன்னாடி ரெண்டு மலக்குமார்கள் வருவாங்க. அவங்க வந்து அவங்களை எழுப்பி உட்கார வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேரை சொல்லி, இந்த மனிதனை பற்றி நீ என்ன கருதி கொண்டிருந்த அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்க இறை நம்பிக்கையாளராக இருந்தாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இவங்க அல்லாஹ்வின் அடியாரும் இன்னும் தூதரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய கபர் வந்து விசாலமாக்கப்படும். அதே அவங்க தீயவங்களாகவோ நயவஞ்சர்களாகவோ இருந்தாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, எனக்கு அவங்களுக்கு கேட்கும்போது இந்த மனிதரை பற்றி நீ என்ன கருதி கொண்டிருந்தேன்னு கேட்கும்போது எனக்கு எதுவும் தெரியாது, மக்கள் சொல்லிட்டு இருந்ததை நானும் சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, மாணவர்கள் சொல்லுவாங்க, அதுக்கு நீ வந்து குர்ஆனை ஓதவும் இல்லை, அதை நீ தெரிஞ்சுக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இரும்பு சுத்தியலால் அவங்கள கடுமையாக அடிப்பாங்க. மனிதர்களையும் ஜின்களையும் தவிர மற்ற அனைத்திற்கும் கேட்குற அளவுக்கு அவங்க அலறுவாங்க. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நம்மளை இந்த கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
حولي الرمال تلفني بل من.